வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 24/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 5:59, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 5:54 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் சுவாதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. மேஷராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். பேச்சு திறமையால் வருமானம் கூடும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். வெற்றிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி ஆரோக்கியம் மேலோங்கும். பரணி வளமான நாள். கிருத்திகை நிம்மதி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். தேகநலன் சீராகும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆதரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை ஆதரவான நாள். ரோஹிணி தடைகள் தீரும். மிருகசிரீஷம் மகிழ்ச்சிகள் கூடும். மிதுன ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்கள் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வேலை தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் தடைகள் நீங்கும். திருவாதிரை நிம்மதியான நாள். புனர்பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு வருமானம் கூடும். ஆதாயங்கள் அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்கள் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். செலவுகள் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் ஆதாயங்கள் கூடும். பூசம் அலைச்சல்கள் அதிகமாகும். ஆயில்யம் செலவுகள் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். யோசித்து செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். அலைச்சல்கள் கூடும். இடம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தொழிலில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிலும் சிக்கனத்துடன் செயல்படுவீர்கள்.
நன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் நிதானம் தேவை. பூரம் நினைத்தது நிறைவேறும். உத்திரம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கன்னிராசி நேயர்களே, வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வழியில் உள்ளவர்களுக்கு லாபங்களும் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் அதிகமாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை அனுபவங்கள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். எதிர்பார்த்த உதவிகளின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். புதுவிதமான சிந்தனைகள் அதிகமாகும். குழப்பங்கள் வந்து நீங்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை அலைச்சல்கள் கூடும். சுவாதி குழப்பங்கள் தீரும். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். விருச்சிக ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். பேச்சுக்களில் லாபங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பிள்ளைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். லாபங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சாகம் ஒத்துழைப்புகள் கூடும். அனுஷம் யோசித்து செயல்படவும். கேட்டை யோசித்து செயல்படுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தொழிலில் மேன்மைகள் ஏற்படும். பணியில் வருமானம் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நினைத்தது நிறைவேறும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் வளர்ச்சிகள் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் மாற்றங்கள் உண்டாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் ஆதரவான நாள். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் மனக்கசப்புகள் நீங்கும். கும்பராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் யோசித்து செயல்படவும். லாபங்கள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். தேகநலன் சீராகும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் யோசித்து செயல்படவும். சதயம் நெருக்கம் உண்டாகும். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள். மீனராசி நேயர்களே, உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். ஆசைகள் பூர்த்தியாகும். பணியில் நிதானம் தேவை. மாற்றங்கள் கிடைக்கும். லாபங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திரட்டாதி ஆசைகள் நிறைவேறும். ரேவதி மாற்றங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.